வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் பச்சை கோதுமை மாவில் புட்டு தான் அவிக்க போகிறோம். நான் இதில் தண்ணி அளவுகளும் சொல்லியிருக்கிறேன். வாங்க நாங்கள் புட்டவிக்க தொடங்குவோம். நான் இதில் வறுக்காத அவிக்காத பச்சை கோதுமை மா 400 கிராம் எடுத்திருக்கிறேன். பேக்கெட் பண்ணின மா தான் எடுத்திருக்கிறேன். இந்த மாவை முதல்ல நாங்கள் நல்லா அரித்து எடுத்துக்கொள்ளுவோம். மாவில் வண்டுகள் இல்லாட்டாலும் கூட நாங்கள் அரித்து தான் எடுக்க வேணும். இப்போ நாங்கள் மாவை அவிக்க வேணும். அவிக்கிறதுக்கு முதல் இந்த மாவில் நல்லா கொதித்த சுடு தண்ணி விட்டுக்கொள்ளணும். இந்த டம்ளர் வந்து 125 ml பிடிக்கும். நான் இதில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி விட போகிறேன். நல்லா கொதித்த தண்ணி, நிறைய தண்ணி விடக்கூடாது. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் கையால் வடிவாக குழச்சி கொள்ள வேணும். சுடு தண்ணியில் கை வச்சு மா குழச்சி பழக்கம் இல்லாத பிள்ளைகள் கரண்டி ஒண்டால் முதல்ல வடிவாக குழச்சிட்டு அதுக்கு பிறகு சூடு ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் கையால் குழைக்கலாம். இந்த புட்டு அவிக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். நாங்கள் ஒரு 10 நிமிஷம் பண்ணாலும் கையால் நல்ல வடிவாக குழைக்க வேணும். மா வந்து மணல் மாதிரி வர வேணும். அந்த தண்ணி எல்லா மாவிலையும் கலந்து மணல் மாதிரி வர வேணும். நாங்கள் இப்படி கையால் தேய்ச்சி தேய்ச்சி குழைக்க வேணும். ஒரு 10 நிமிஷம் பண்ணாலும் அப்படி குழைச்ச பண்ணால் தான் எங்களோட புட்டு நல்லா பஞ்சு மாதிரி வரும். இந்த புட்டு முதல் முதல்ல எங்களோட கிளிநொச்சியில் தான் அறிமுகமாகி இருக்க வேணும் என்று நான் நினைக்கிறேன். இடப்பெயர்வு காலங்களில் அறிமுகமானது தான் இந்த பச்சைமா புட்டு. வழமையாக நாங்கள் அரிசி மாவில் கோதுமை மாவை அவிச்சு கலந்து புட்டு அவிப்போம். ஆனால் இடப்பெயர்வு காலங்களில் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அதே நேரம் கோதுமை மாத்தான் அந்த நேரம் நிவாரணங்களுக்கு அதிகம் கிடைக்கும். அதை வச்சு தான் இந்த புட்டு அறிமுகமானது. ஏற்கனவே நாங்கள் அவிச்சு அரித்து எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க இயலாது. உடனடியாக சுலபமாக செய்யக்கூடிய புட்டு இதுதான். ஆனால் சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எங்களுடைய ஆட்கள் கண்டுபிடிச்ச புட்டு தான் இது. இப்போ எல்லா இடமுமே இந்த புட்டு ஃபேமஸ், வெள்ளமா புட்டு. அதுக்கும் நாங்கள் இப்படி உடனடியாக குழச்சி அவிக்கிறது தான் வீடுகளில் எல்லாருமே விரும்புகிறது. மாவெல்லாம் நாங்கள் நல்லா குழச்சிட்டோம். ஒரு 10 நிமிஷம் போல் நான் இதை தேய்ச்சி தேய்ச்சி வடிவாக பொறுமையாக குழச்சி எடுத்துருக்கிறேன். இனி நாங்கள் இதை இப்படியே அவிய வைப்போம். இந்த மா வந்து ஒரு 20 நிமிஷம் என்றாலும் கடைசி அவிய வேணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் மாவை அவிய வைக்க வேணும். அதில் இருந்து 20 நிமிஷம் அவியணும். நல்ல நெருப்பில் நல்லா அவிய வேணும். மாவை அவிய வச்சிட்டோம், அவியட்டும். இப்போ 20 நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் மாவை திறந்து பார்ப்போம். மா அவிஞ்சிட்டுது. இதை இப்படியே எடுத்து நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
மா நல்லா அவிஞ்சிட்டுன்னு சொன்னால் நல்ல வாசம் வரும். இப்போ எங்களோட மா நல்லா அவிஞ்சிட்டுது. நான் இதில் இப்போ தான் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு தூளையும் போட்டுக்கொள்ளுவோம். உப்பு தூளை போட்டுட்டு குழைச்சோம்னா தான் நல்லா எல்லா இடமும் உப்பு பிடிக்கும். லேசாக கையால் உடைச்சி விட்டு கொள்ளுவோம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பழக்கமில்லாத பிள்ளைகள் கரண்டியை பாவிச்சு கொள்ளுங்க. இனி நாங்கள் பச்சை தண்ணியை விட்டு இந்த மாவை குழைப்போம். முதல்ல நாங்கள் சுடு தண்ணி விட்டு மாவை அவிச்சோம். இப்போ நாங்கள் இந்த ஆவி அடங்க முதலே பச்சை தண்ணி விட்டு மாவை குழைச்சி கொள்ள வேணும். தண்ணியை ஒரே அடியாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து குழைக்க வேணும். முதல்ல நான் ஒரு 75 ml வரும் சுடு தண்ணியை விட்டு தான் அந்த மாவை குழைச்சேன். 400 கிராம் மாவுக்கு இந்த டம்ளரால் 75 ml தண்ணி விட்டேன். டம்ளர் ஃபுல்லாக விடையில்லை. இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி, பச்சை தண்ணி போகும் இந்த மாவை குழைக்கிறதுக்கு. மாவில் கட்டிகள் இல்லாமல் கையால் உதிர்த்து விட்டு குழைக்க வேணும். இந்த மாவை குழைக்கிறதுக்கும் ஒரு 5 நிமிஷம் போகும். இந்த மாவை நாங்கள் சுளகுல எல்லாம் போட்டு கொத்தி எடுக்க தேவையில்லை. இப்படியே கையாலேயே நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் சொன்ன இதே அளவுகளோட தண்ணியை விட்டு குழைச்சி பாருங்கள், புட்டு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் மா குழைச்சி முடிஞ்சது. எங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுவோம். தேங்காய்க்கு அளவில்லை, எங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளவுக்கு போட்டுக்கொள்ளலாம். நிறைய தேங்காய் பூ போட்டு அவிச்சோம்னு சொன்னால் இந்த புட்டு சும்மாவே சாப்பிடலாம். கறியோ சொதியோ சம்பலோ ஒன்றுமே தேவையில்லை. அவ்வளவு ஒரு ருசியாக இருக்கும் இந்த பச்சைமா புட்டு. புட்டுன்னு சொன்னால் பிள்ளைகள் கேட்குறது வெள்ளை புட்டா சிவப்பு புட்டான்னு சொல்லி. எங்களோட பேரன் கூட கேட்பார், அப்பம்மா எனக்கு வெள்ளை புட்டு வேணுமென்னு சொல்லி. ஏனென்னா அவ்வளவுக்கு இந்த வெள்ளை புட்டு அவ்வளவு ருசியாக இருக்கும். பச்சை மாவில் அவிக்கிறது தான் ருசி. நாங்கள் அவிச்சிட்டு அவிக்கிற மாவில் வந்து இந்தளவு டேஸ்ட்டாக வராது புட்டு. நாங்கள் புட்டுக்கு மாவெல்லாம் குழச்சி முடிஞ்சது. இனி அவிய வைப்போம். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா இந்த நீத்துப்பட்டியை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை என்றாலும் நாங்கள் மாற்ற வேணும். அதுக்கு மேலே கனகாலம் பாவிச்சோம்னு சொன்னால் அந்த பனை ஓலைன்ற வாசம் இருக்காது. இது விலையும் குறைவு தானே. அதால் நாங்கள் மாதத்துக்கு கொண்டு வாங்கி பாவிக்கிறது நல்லம். இப்போ நாங்கள் புட்டு அவிய விடுவோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த புட்டு அவியறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட போகாது. அடுப்பை நல்லா எரிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு 3 நிமிஷத்துலேயே இந்த புட்டு அவிஞ்சிரும். புட்டு அவிகிறத எப்படி பார்க்குறதுன்னு சொன்னால் எங்களோட புட்டு மூடிக்கு இடையால் நல்லா ஆவி அடிக்கும். அதே நேரம் நீர் ஆவி வேர்த்து அந்த தண்ணியும் கீழே வடியும். அப்போ நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் எங்களோட புட்டு அவிஞ்சிட்டோன்னு சொல்லி. இப்போ எங்களோட புட்டு அவிஞ்சிட்டுது. திறந்து பார்ப்போம். மேலே தட்டி பார்த்தா தெரியும் புட்டு அப்படியே ஜம்ப் பண்ணும். அவிய இல்லைன்னு சொன்னால் அப்படியே உள்ளுக்கு அமர்ந்து போயிடும், மேலே எழும்பாத புட்டு. எங்களோட புட்டு அவிஞ்சிட்டுது. நாங்கள் புட்டை இறக்கிடுவோம்.
என்னதான் சுவையாக இருந்தாலும் வெள்ளமா புட்டு நாங்கள் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. எப்பயாவது இருந்துட்டு ஆசைக்கு சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய ஆட்கள், சுகர்காரர், கோதுமை மா சாப்பாடு சாப்பிட ஒத்து வராத ஆட்கள், அப்படியான ஆட்கள் எப்போவுமே இருந்துட்டு ஆசைக்கு ஒரு கொஞ்சம் சாப்பிடலாம். எங்கட புட்டு தயாராகிட்டுது. புட்டுண்டாலே சம்பல் கட்டாயம் வேணும். நான் வாழைப்பழத்தோடு தான் கூடுதலாக புட்டு சாப்பிட்றது. ஆனால் எங்களோட வீட்டை எங்களோட மகனாக்களுக்கு அப்படி சரி வராது. கட்டாயம் சம்பல் இடிக்க வேணும், பருப்பு சொதி அப்படி ஏதாவது வைக்க வேணும். நான் இன்றைக்கு மத்தியானம் வச்ச மீன் சொதி இருக்குது, அதோட மீன் குழம்பும் இருக்குது. உங்களில் யாருக்கெல்லாம் புட்டு பிடிக்குமென்னு சொல்லுங்கள். பெரும்பாலும் புட்டு பிடிக்காத ஆட்கள் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட மகனுக்கு புட்டு சாப்பிட்றதுக்கு அப்படியே புட்டை மூடி நிறைய குழம்பு விட வேணும். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.